அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தேங்காய் கரெக்டு. நான் போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு மாமா? அந்த அந்த மா ಈಗರಾರು ಆ ಥರ தேங்காய் ಹಾಕಿದ್ರೆ ಈಗರಾರು ಆಳು ಅಂಡರ್ಸ್ಟ್ಯಾಂಡ್ பண்ணிடாரு, ಗುತ್ತಿ ಹಿಡಿದ್ರಾரு. பயங்கரமாக ரவுடி ನಾನು கூட வயசாது வாழ் போட்ஸாதாரு இருக்கிறான்.
வாங்க, நாங்கள் வந்து தோப்பில் பாருங்க, சாப்பிட்றதுக்கு இலையா இருக்கு வந்தேங்க. தோப்பு பாருங்க, எங்கள் ஊர் பக்கத்தில் ஜம்முன்னு இருக்குதுங்க. தோப்பு வீடு பாருங்க. வாங்க போய் மரத்தில் இலையா இருப்போம்.
இலைய சாப்பாட்டுக்கு ஒரு பத்து தலை போகுது இருக்கா? அவன் தேங்காய் போடுறீங்க. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஓகேங்களா?
பாருங்க, ஒன்று இந்த மரத்துலேருந்து அறுப்போங்க, இல்லைன்னா அங்கே இந்த பாருங்க.
இல்லப்பா నేను போயிட்டா உங்களுக்காந்து ஒன்று கரை பண்ணிட்டு
ம் ஒன்று பாருங்க, ஒரு இலையை அறுத்தாச்சு.
ரெண்டு
ரெண்டு, ரெண்டாவது இலைங்க, ரெண்டு அறுத்தாச்சு.
அந்த பக்கம் போகலாம். ஓ தலைப்பாலெல்லாம் அத்தை அளவுக்கு தான் நோடியோ இப்போ நீ தனி சொல்லு.
ஏய் மாடெல்லாம் குலைக்குதுடா. சீக்கிரம் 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 திருடு திருடு திருடு.
கழனி ಇಲ್ಲಿ தானே வருது.
விடு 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 விடு. அங்கே பாருங்க வாழை கொலை இருக்கு பாரு, அதையும் ஆடு. ஓ அதை அறுக்க போகிறீங்களா? அறு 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 அறு. ஆ அந்த வாழை கொலை. ஆ டேய் இப்போ வேண்டாம், அடுத்த வாரம் வந்து அறுத்தரலாம். ஆ இங்கே
பூம்பழம் மாதிரி இருக்கு.
அடுத்த வாரம் வர்றீங்களா?
ஆ
வாங்க, வாரம் வாரம் வாங்க. ரொம்ப சரி.
போகிறோம்.
இதேங்க மாமா தோப்பு பார்த்துக்குங்க. மாமா தோப்பு நாங்கள் நின்றுருக்காரு பாருங்க, இலைய அறுத்துட்டு இருக்காரு பாருங்க அவர் தான்.
அந்த மரம் நல்லா இருக்கு.
ತುಂಬ ದೊಡ್ಡ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இலை.
ம்
இது பத்து
போதும்.
பத்து இலை.
இங்கே ஓகே, போல இலை போதும், போகலாம். வாங்க போய் டிப்பனை சாப்பிடுவோம். இட்லி கறி குழம்போட.
பார்க்கலாம். இதெல்லாம் பட்டன் அட்ஜஸ்ட் பண்ணி
தொட்டாச்சி நீங்கி.
வா சாமி, அவன் கடை தானே பா.
இங்கே இருங்க, எப்படி இருக்குன்னு, எப்படி சுருங்கி போச்சு பாருங்க. தொட்டாச்சி நீங்கி தொடவே இல்லை அப்படியே.